Hi everyone, a very good afternoon. Greetings from Tamilnadu Hospital and Tamilnadu Test Tube Baby Center. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே எல்லாரும் காமனாக கேட்கக்கூடிய கொஸ்டின். ப்ரெக்னன்சியில் எத்தனை தடவை ஸ்கேன் பார்க்கணும், எதுக்காக பார்க்கணும், இவ்வளோ சீக்கிரமாக பார்க்க சொல்கிறீங்க, ஒரு 4 வாரம் 5 வாரத்திலே பார்க்க சொல்கிறீங்களே, எதுக்காக பார்க்கணும் அப்படின்னு தான் கொஸ்டின் பண்ணுவாங்க. ஸோ அதை நம்ம ஸ்கேன்ஸ் பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ கன்சீவ் ஆன உடனே ஒரு ஸ்கேன் பார்க்க சொல்கிறது எதுக்கு அப்படின்னா, இப்போல்லாம் எக்டாபிக் ப்ரெக்னன்சி ரொம்ப காமன் ஆயிடுச்சு. எக்டாபிக் ப்ரெக்னன்சி அப்படிங்கிறது கர்ப்பப்பைக்கு உள்ளே இல்லாமல் கர்ப்பப்பைக்கு வெளியில கருத்தரித்தல், டியூப்ஸ்லேயோ ஓவரிலேயோ கருத்தரிக்கிறது தான் எக்டாபிக் ப்ரெக்னன்சி. அதாவது அப்பார்ட் ஃப்ரம் யூட்ரஸ் வெளியில கன்சீவ் ஆகிறது எக்டாபிக் ப்ரெக்னன்சின்னு சொல்லுவோம். ஸோ அந்த எக்டோபிக்ஸ் இருக்கா, வெளியில கன்சீவ் ஆயிருக்காங்களா, இல்லை கர்ப்பப்பைக்குள்ளதான் கரு இருக்கா, கருவோட வளர்ச்சி வந்துட்டா, இதய துடிப்பு வந்துருச்சா அப்படின்னு ஏர்லியராக இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்காக தான் அந்த ஏர்லி ஸ்கேன் அப்படின்னு சொல்லுவோம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா கருப்பை ஜெஸ்டேஷனல் சாக் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து 4 வீக்ஸில் வளரும். ப்ளஸ் கரு வர்றது 5 வீக்ஸில் வரும். அந்த கருவுக்கு இதய துடிப்பு வர்றது 6 to 7 வீக்ஸில் வரும். இதை மாதிரி ஒரு ஒரு வீக்கில் ஒரு ஒரு சேஞ்ச். ஃபஸ்ட்டு ஜெஸ்டேஷன் சாக் வரும், அப்புறம் yolk sac and fetal pole, குழந்தையோட போல் தென்படும். அதுக்கப்புறம் குழந்தை வளர்ச்சி அடைஞ்சோன்னா அதுக்கு இதய துடிப்பு, கார்டியாக் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு ஒரு வீக்கில் ஒரு ஒரு சேஞ்சஸ் ஏற்படும். ஏர்லியராக நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம், okay baby is doing well அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏர்லி ஸ்கேன் is must. பார்த்தா தான் நம்ம அந்த ப்ராக்ரஸை வந்து அசஸ் பண்ண முடியும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா blighted ovum or missed abortion அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னா குழந்தை ஜெஸ்டேஷன் சாக் இருக்கும், ஃபீட்டல் போல் இருக்கும், கார்டியாக் ஆக்டிவிட்டி வராது. அதாவது மிஸ்ட் அபார்ஷன் அப்படின்னு கொடுத்துருவாங்க. ஒரு இதய துடிப்பு வரல அப்படின்னு நிறைய பேருக்கு அபார்ட் ஆகும். அது மாதிரி எதுவும் வந்துடக்கூடாது. Previous history of missed abortion இருக்கு அப்படின்னா ஏர்லி ஸ்கேன் is must. அதாவது ப்ரெக்னன்சியில் யூபிடி கார்டு ப்ரெக்னன்சி டெஸ்ட் பார்த்து பாசிட்டிவ் வந்தோடனே we'll just advise them to go for scan. Early scan பண்ணால் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். இன்கேஸ் எதுவும் ஹார்ட் பீட்டில் வேரியேஷன்ஸ் இருக்குது, ஃபீட்டல் போல் சரியாக ஃபார்ம் ஆகாமல் இருக்குது, ஒன்லி சாக் மட்டும் தான் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் இன்டர்வென்ஷன் பண்ணி ஐதர் ப்ரொஜெஸ்ட்ரான் இன்ஜெக்ஷன்ஸோ இல்லை ஹெச்சிஜி இன்ஜெக்ஷன்ஸோ கொடுத்து நம்ம we can progress the pregnancy very well. அதுக்காக தான் ஏர்லி ஸ்கேன் is must. அதுக்கப்புறம் எப்போ ஸ்கேன் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 to 11 வீக்ஸில் ஒரு ஸ்கேன் பண்ணுறது ரொம்பவே அவசியம். எதுக்காக 9 to 11 வீக்ஸில் ஸ்கேன் பண்ணுறதுனா அந்த 11 வீக்ஸில் நியூக்கல் டிரான்ஸ்லூசன்சி NT scan அப்படின்னு ஒன்று எடுப்பாங்க. அது ரொம்ப முக்கியம். நார்மலாக பார்த்தீங்கன்னா 1 to 3 mmக்குள்ளே இருக்கணும் அந்த NT அப்படிங்கிற level, nuchal translucency. Suppose 3 to 3.5 mmக்கு மேலே இருக்குன்னா குழந்தைக்கு எதுவும் ஜெனட்டிக்ஸ் டிசார்டர், குரோமோசோமல் டிசார்டர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால அந்த NT scan அப்படிங்கிறது அது ஸ்க்ரீனிங் டெஸ்ட் மாதிரி, குழந்தைக்கு நல்லா இருக்காங்களா, எதுவும் அப்நார்மாலிட்டி இல்லையே அப்படின்னு பார்க்கக்கூடிய டெஸ்ட். அது வந்து 9 to 11 வீக்ஸில் பண்ணிடணும். இது பண்ணும்போதே நீங்கள் double marker and triple marker, quadruple test அப்படின்லாம் இருக்குது, அதுவுமே பண்ணிடலாம். டபுள் மார்க்கர் வந்து 9 to 12 வீக்ஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். ட்ரிபிள் மார்க்கர் அப்படிங்கிறது 16 to 21 வீக்ஸில் பண்ணக்கூடிய டெஸ்ட். இது எல்லாமே ஸ்க்ரீனிங் டெஸ்ட், பேபிக்கு எதுவும் ஜெனட்டிக் டிசார்டர் ஆர் சிண்ட்ரோம் எதுவும் இருக்கா அப்படின்னு பார்க்கக்கூடிய டெஸ்ட் தான் இதெல்லாம்.
நெக்ஸ்ட் எப்போ ஸ்கேன்? 9 to 11 வீக்ஸில் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து எப்போ தேவைப்படும் அப்படின்னா 4 to 5 மந்த்ஸில் பார்க்குறது ரொம்ப நல்லது. எதுக்காக அந்த scan? That's growth scan or anomaly scan அப்படின்னு சொல்லலாம். அனாமலினா அந்த டார்கெட் ஆர்கன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கா, பேபியோட பிரெயின் க்ரோத் எப்படி இருக்குது, ப்ளஸ் அவங்களோட stomach bubble, then bladder development, heart development, எது செப்டல் டிஃபெக்ட் இருக்கா, கிட்னிஸ் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் பார்க்குறது 5 மந்த்ஸில் you can do an anomaly scan. Anomaly scan எல்லாருமே ரொட்டீனாக பண்ணிடுவாங்க. சப்போஸ் எதுவும் ஹார்ட்ல எதுவும் வேரியேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு ரேடியாலஜி சஜஸ்ட் பண்ணாங்கன்னா we'll do an fetal echo. Fetal echo பண்ணால் ஃபுல் கார்டியாக் ஸ்டடி பண்ணிடுவாங்க, நமக்கு டீட்டெயில்டு எவாலுவேஷன் கிடைச்சிரும். இன்னொரு காமனாக எல்லாரும் கேட்கக்கூடிய டவுட் என்னென்னா, ஸ்கேனில் பிரெயினில் வந்து சிஸ்ட் இருக்குன்னு கொடுப்பாங்க. கோராய்ட் பிளெக்ஸஸ் சிஸ்ட் இருக்குது, என்னோட ஸ்கேனில் மேடம் இது கோராய்ட் பிளெக்ஸஸ் சிஸ்ட் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க, இது what is that, நார்மலாக அப்படி கேட்பாங்க. இன்னொரு கொஷின் வந்து குழந்தையோட கிட்னி வந்து டைலேட் ஆயிருக்குன்னு கொடுத்துருக்காங்க, what is that, இது நார்மலா அப்படின்னு ரொம்பவே பதட்டம் ஆயிடுவாங்க நிறைய பேர். அதாவது இந்த குழந்தைக்கு ஏற்படுற பிரெயினில் இருக்கிற ஒரு சிஸ்டம் ப்ளஸ் இந்த கிட்னி வீக்கமும் it's absolutely normal. இதுக்கு பயப்படணும்னு அவசியமே கிடையாது. அண்ட் கிட்னி வீக்கம் எல்லாமே ஃபிசியலாஜிக்கல், இது ப்ரொஜெஸ்ட்ரானோட எஃபெக்ட்ஸ்னால வர்றது. குழந்தை பிறந்த உடனே இது சரியாயிடும். இதுக்காக பேனிக் ஆகி நீங்கள் டாக்டர் டு டாக்டர் போகணுங்கிற அவசியம் கிடையாது. தென் 24 to 28 வீக்ஸில் ஒரு ஸ்கேன் பண்ணுறது நல்லது. அதுக்கப்புறம் 32 வீக்ஸ், இதெல்லாமே growth scanning every month பண்ணலாம், இல்லைனா 1 மந்த் அண்ட் ஆல்டர்னேட்ல பண்ணலாம். எதுக்குன்னா க்ரோத் நல்லா இருக்கா, IUGR அப்படின்னு சொல்லுவோம். IUGRனா இன்ட்ரா யூட்ரைன் க்ரோத் ரிட்டார்டேஷன். அந்த மாதிரி இருந்தால் எதுவும் இன்டர்வீன் பண்ணுற மாதிரி வரும். நிறைய பேருக்கு 28 வீக்ஸ் தாண்டின உடனே ஃப்ளூயிட்ஸ் குறைஞ்சு போயிடும், ஆலிகோ ஹைட்ராம்னியாஸ் அப்படின்னு சொல்லுவோம். நார்மலாக ஒரு 16 to 25 வரைக்கும் இருக்கிறது நல்லது. சப்போஸ் 8, 7 அப்படிலாம் இருந்தாலே ஆலிகோ ஹைட்ராம்னியாஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஃப்ளூயிட் வந்து ரொம்ப குறைஞ்சிருது. ஸோ ஃப்ளூயிடை நார்மலாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஃபீட்டல் க்ரோத்தை அசஸ் பண்ணுறதுக்கும் growth scan is very essential. 32 weeks தாண்டினதுக்கு அப்புறம் 36 வீக்ஸில் மந்த்லி ஸ்கேன் பண்ணுறது நல்லது. ஏன்னா அப்போ தான் we can calculate the date, baby எப்படி இருக்காங்க, இன்னும் எவ்வளோ நாள் லேபருக்கு நம்ம நார்மல் லேபருக்கு விடுறதுக்கு வெயிட் எவ்வளோ இருக்காங்க, அவங்களோட கார்டு ஸ்டேட்டஸ்லாம் எப்படி இருக்குது, பிளாசென்டல் மெச்சூரிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம அசஸ் பண்ண முடியும். ஸோ எந்தெந்த மாதத்தில் ஸ்கேன் பார்க்குறோம், எதுக்காக பார்க்குறோம் அப்படிங்கிறத பற்றி இதில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். Thank you.